வணக்கம். எதிர்வரும் 3ஆம் தேதி நள்ளிரவோட உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான பரப்புரை நிறைவு பெற இருக்கு. எனவே கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இது இறுதிக்கட்டம். இந்த 3 நாட்களுக்குள்ளேயும் முழு மூச்சா நின்று பரப்புரைகளில் ஈடுபடுகிறார். இதன் அடிப்படையில தேசிய மக்கள் சக்தி வடக்கில் வாழுகிற மக்களின் வாக்குகளை கவர்றதுக்காக கொடுக்கிற வாக்குறுதிகளை பார்த்தால்
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
இந்த கட்டத்துல இருக்கு நிலைமை. இந்த அளவுக்கு தேசிய மக்கள் சக்தி வடக்குல மக்களுக்கு கொடுத்து வர வாக்குறுதிகள் கேலிக்குரியதாகவும் நகைச்சுவைக்குரியதாகவும் மாறி வருது. பிரதேச சபைகளை பொறுத்த வரைக்கும் சில மட்டுப்படுத்தப்பட்ட அதிகாரங்கள் தான் இருக்கு. சில அபிவிருத்திகளை மட்டும்தான் செய்யலாம். உள்ளூர் வீதிகளை போடுறது, அதுவும் காப்பட் ரோட்டெல்லாம் போட இல்லாது தார் வீதிகளை அமைக்க முடியும். வீதி விளக்குகளை பொருத்தலாம். பிரதேச சபைகள், நகர சபைகள், மாநகர சபைகள் சுத்தமாக இருக்கிறதுக்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்கலாம். அதனை தாண்டி அந்தந்த நகர தவிசாளருடைய தட்டுரிமை பொறுத்து சில வேலைகளை செய்ய முடியும். ஆனால் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் கொடுத்து வர வாக்குறுதிகளும் பிரதேச சபைக்குரிய அந்த அதிகாரத்தை தாண்டின வகையில வாக்குறுதிகள் வழங்கப்பட்டு வருது. முழுக்க முழுக்க மக்களை முட்டாளாக்குற மாதிரி தான் இந்த வாக்குறுதிகள் வழங்கப்பட்டு வருது. தேசிய மக்கள் சக்தி வடமாகாணத்துல 2 இடங்களை கைப்பற்றிக் கொள்றதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது என்று இதுக்கு முன்னுக்கு வெளியிட்ட சில வீடியோக்கள்ல சொல்லியிருப்பேன். அதுல ஒன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வல்வெட்டித்துறை நகர சபை, மற்றது வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற வவுனியா வடக்கு பிரதேச சபை. இந்த 2 பகுதிகளில் வாழ்ற மக்களுடைய வாக்குகளையும் ஏமாற்றி போடுறதுக்காக தேசிய மக்கள் சக்தி கொடுத்திருக்கிற வாக்குறுதிகளை பற்றி தான் இந்த வீடியோல கதைக்க போறேன். அதுல முதலாவது வவுனியா வடக்கு. வவுனியா வடக்குல வாழ்ற மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. அது பிரதேச சபையால தீர்க்க முடியாத பிரச்சனை. முதலாவது ஒவ்வொரு வீடுகளுக்கும் கட்டாயம் அங்க கிணறு தேவை. ஏனென்றால் வவுனியா வடக்கை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கிற மக்கள் தான் அங்க இருக்கிறார். எல்லா வீடுகளுக்கும் கிணறு கட்டாயம் தேவை. அநேகமான வீடுகளில் கிணறு இருக்கு. கடந்த காலங்களில் சில அரசு சார்பற்ற நிறுவனங்கள் கிணறுகளை வெட்டி கொடுத்துருக்கு, கிணறுகளை கட்டி கொடுத்துருக்கு. வவுனியா வடக்குல என்ன பிரச்சனைன்னு சொன்னால் கிணறை வெட்டினா மட்டும் போதாது, கட்டாயம் கட்டவும் வேணும். மாரி காலத்துல தண்ணி கிணறு முட்டை வரும். எனவே அந்த காலப்பகுதியில கிணறுகள் இடிஞ்சு தூண்டு போகும். திருப்பி அவ்வளவு களிமண்ணையும் அள்ளி வெளியில அனுப்புறதுன்றது சரியான சிரமமான காரியம், நிறைய செலவாகும். இந்த காரணங்களால கிணறுகள் பெரிய பிரச்சனையா இருக்கு வவுனியா வடக்குல. இதை தேசிய மக்கள் சக்தி யாரோ சொன்ன இடத்துல தேசிய மக்கள் சக்தி அங்க கொடுத்திருக்கிற தேர்தல் வாக்குறுதிகள்ல முக்கியமானது கிணறுகள் இல்லாத எல்லாருக்குமே கிணறு வெட்டி கட்டி தருவோம், கிணறு வெட்டி கட்டாம இருக்கிற எல்லாருக்குமே கட்டி தருவோம். பிரதேச சபைக்குள்ளால இந்த வேலைகளை செய்ய முடியாது என்று நான் நினைக்கிறேன். ஆனா மக்களுக்கு இதை சொல்லி மக்கள் அதை நம்பியும் இருக்கிறார். அதே மாதிரி வவுனியா வடக்குல வாழ்ற மக்களுக்கு காணி ஒரு பிரச்சனை. குறிப்பாக வனவள திணைக்களம் மக்களுடைய காணிகள் எல்லாம் வளைச்சு பிடிச்சி எல்லைகள்ல போட்டு வச்சிருக்கு. அண்மையில வவுனியா வடக்குல இருக்கிற ஒரு மயானத்தை கூட சுற்றி வளைச்சு எல்லைக்கல் போடப்பட்டிருந்தது. இப்படி வனவள திணைக்களம் மக்களுடைய காணிகளை அபகரிச்சு வச்சிருக்காம். அந்த காணிகளை விடுவிக்கிறதுக்கும் தாங்கள் பிரதேச சபை ஊடாக நடவடிக்கை எடுப்போம் என்ற வாக்குறுதியையும் கொடுத்து வருகிறார். அண்மையில வவுனியாவுக்கு வந்திருந்த ஜனாதிபதியும் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். என்னென்றால் போர் முடிஞ்ச பிறகு வவுனியா உள்ளிட்ட பகுதிகளில் வந்து வன வள பாதுகாப்பு திணைக்களம் கூகுள் மேப்பை பார்த்து கொண்டுதான் இந்த வரைபடத்துக்கான எல்லை போட்டது என்று சொல்லியிருப்பார். உண்மையிலேயே ஒரு பொறுப்பு வாய்ந்த ஜனாதிபதி தனக்கு கீழ் இருக்கிற திணைக்களங்கள் குறித்து அதனுடைய செயற்பாடுகள் குறித்து இப்படியெல்லாம் பொது வழியில சொல்றது அவமானம், வெட்கப்பட வேண்டிய விஷயம். ஒரு ஜனாதிபதி, நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி திணைக்கள அதிகாரிகளை கூப்பிட்டு இந்த விடயங்கள் எல்லாம் ஒரே நாள்ல தீர்த்து விடலாம், இப்படியெல்லாம் பிரச்சனை நடந்திருக்கு, இதெல்லாம் விட்டு மக்களோட காணியில விடுங்கன்னு ஜனாதிபதி தான் சொல்ல வேணும். ஆனால் இங்க பிரதேச மட்டத்தில் நடக்க போற தேர்தலுக்கு தேசிய மக்கள் சக்தி அது ஒரு வாக்குறுதியாக மக்களுக்கு கொடுத்து வருது. ஆனால் இந்த பிரச்சனை வந்து பிரதேச சபையால தீர்க்கப்படக்கூடியது அல்ல. பிரதேச சபைக்கு அந்த அதிகாரமும் இல்லை, இன்னொரு திணைக்களத்துக்கு போய் கட்டளை போடுறது. இந்த இடத்துல தேசிய மக்கள் சக்தி தான் வவுனியா வடக்கு பிரதேச சபையை கைப்பற்றினால் வனவள திணைக்களம் பிடிச்சிருக்கிற மக்களுடைய காணிகளை விடுவிப்போம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கு. இதுவும் நகைப்புக்கிடமான ஒன்றுதான். இதெல்லாம் பிரதேச சபையால செய்ய முடியாது. வவுனியா வடக்குல காணி சம்பந்தப்பட்ட இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. புதிதாக வவுனியா வடக்குல குடியேறின மக்களுக்கும் அதே மாதிரி வவுனியா வடக்கிலே வாழ்ந்து புதிதாக திருமணம் செய்தவர்களுக்கும் காணி இன்னும் வழங்கப்படவில்லை. இந்த தொகுதியினரும் புதிய வாக்காளர்களாக அங்கே இருக்கிறார். எனவே அவர்களுடைய வாக்கை இலக்கு வச்சு தேசிய மக்கள் சக்தி காணி இல்லாத உங்களுக்கெல்லாம் நாங்கள் காணி வாங்கி தருவோம் என்று சொல்லு. பிரதேச சபைகளுக்கு காணி வழங்குற அதிகாரம் இல்லை, பிரதேச செயலகங்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. இங்கே மக்களுக்கு ஒன்றுமே தெரியாது, மக்களை இலகுவாக ஏமாத்தலாம் என்ற விடயத்தை அறிஞ்சு கொண்ட தேசிய மக்கள் சக்தியினர் இந்த பிரதேச சபை தேர்தலுக்கு எங்களுக்கு வாக்களிச்சால், அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிச்சால் நாங்கள் உங்களுக்கு காணியை பெற்றுத் தருவோம், காணி இருந்தும் காணி அனுமதி பத்திரங்கள் இல்லாத ஆட்களுக்கு காணி அனுமதி பத்திரங்களை பெற்றுத் தருவோம் என்றெல்லாம் சொல்லி வாக்குறுதிகளை வழங்கி வருகிறார்கள். அடுத்து போர் முடிஞ்ச பிறகு வவுனியா வடக்க சாட்டி பெரிய அளவிலான நிதி சர்வதேச நிறுவனங்கள்லேருந்து பெறப்படுது. குறிப்பாக வவுனியா வடக்கு மட்டுமில்லை, போர் நடந்த பகுதிகளை மீள் புனரமைக்கிறோம், அபிவிருத்தி செய்கிறோம், வாழ்வாதார உதவிகளை வழங்குறோம் என்று சொல்லி அரசே நிறைய பணத்தை சர்வதேச நிறுவனங்களிடமிருந்து பெற்று வருது. இந்நிலையில வவுனியா வடக்குல வாழ்ற பல குடும்பங்களுக்கு வீடுகள் ஒழுங்காக கட்டி முடிக்கப்படலை, மலசல கூட வசதி இல்லை, இதெல்லாம் பிரச்சனையாகவே இங்க இருக்கு. இந்த விஷயத்தையும் வரைஞ்சு கொண்டிருக்கிற தேசிய மக்கள் சக்தி தேர்தல் கால வாக்குறுதியாக உங்களுக்கெல்லாம் நாங்கள் வீடு கட்டி தருவோம், மலசல கூடங்களை அமைச்சு தருவோம் என்றும் சொல்லி வருது. இந்த வேலைகளை பிரதேச சபையால செய்ய இயலாது. எனவே இந்த மலசல கூட அமைப்பு மற்றும் வீட்டுத்திட்ட வேலைகளை கூட பிரதேச சபைகள் கூடாக தாங்கள் செய்தருவோம் என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தியினர் வாக்குறுதிகளை வழங்கி வருகின்றனர். அடுத்து வவுனியா வடக்கில் வாழுகிற இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பு பெற்றுத் தருவோம் என்றும் தேசிய மக்கள் சக்தியினர் வாக்குறுதிகளை வழங்கி வருகின்றனர். பிரதேச சபைகளுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கும் அதிகாரம் இல்லை, அதே மாதிரி வேலைவாய்ப்புகளை உருவாக்குற அதிகாரம் கூட இல்லை என்று நினைக்கிறேன். வேலைவாய்ப்பை உருவாக்குறது என்றாலும் சரி, வேலைவாய்ப்பை வழங்குறது என்றாலும் சரி, அது தேசிய மட்டத்துல செய்ய வேண்டிய வேலை. பாராளுமன்றத்தில் அதை பற்றி கதைக்க வேணும், பிறகு அமைச்சரவை தீர்மானத்தில் அதை அறிவிக்க வேணும், திரைசேரி அதுக்கான நிதி ஒதுக்க வேணும் என்று பல விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் இங்க பிரதேச சபை மட்டத்தில் செய்யக்கூடிய ஒன்றல்ல. ஆனால் மக்களுக்கு இதெல்லாம் தெரியாது. கச்சேரியிலையும் வேலை கொடுப்பினோம், பிரதேச செயலகங்கள்லையும் வேலை கொடுப்பினோம், பிரதேச சபைகள்லையும் வேலை கொடுப்பினோம் என்று சொல்லுவினம், நம்புவினோம்.
இந்த தேசிய மக்கள் சக்தியினர் மக்களுடைய இந்த அறியாமையை விளங்கி கொண்டு தெரிஞ்சு கொண்டு பிரதேச சபை தேர்தலில் எங்களுக்கு வாக்களித்து நாங்கள் இளைஞர் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்பு தருவோம் என்று பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி வருகிறோம். இது எல்லாமே மக்களை ஏமாளிகளாக நினைச்சு கொண்டு மக்களை முட்டாளாக்குற ஒரு வேலை திட்டம். ஜனநாயக முறைப்படி நடக்கிற தேர்தல்கள்ல இந்த மாதிரி அரசியல்வாதிகளாக நினைக்கிறார்கள் இயலுமான வரைக்கும் உண்மை பேசணும், உண்மையை பேசி மக்கள்கிட்ட வாக்குகளை வாங்க வேணும். என்ன செய்யலும் என்ன செய்ய முடியாதுன்றதை வெளிப்படையாகவே மக்களுக்கு சொல்ல வேணும். ஆனால் நாட்டில பெரிய ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்துறோம் என்று சொல்லி வந்த அரசாங்கம் 7 மாதத்துக்குள்ளே இப்படி விதம் விதமாக பொய்ய சொல்லி மக்களை ஏமாத்தி, குறிப்பாக அறியாமையில் இருக்கிற மக்களை ஏமாத்தி வாக்குகளை பெற நினைக்கிறது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை என்பது உங்களுக்கு விளக்கம். வவுனியா வடக்குல நான் அறிஞ்சது இவ்வளவுதான். இன்னும் வேறு என்னெல்லாம் சொல்லியிருக்கணுமோ தெரியல. அடுத்து வல்வெட்டுத்துறைக்கு வரலாம். வல்வெட்டுத்துறைன்னா எங்களுக்கு தெரியும், அது தமிழ் விடுதலை புலிகளுடைய தலைவர் மேதகு வேணா பிரபாகரன் அவர்களுடைய ஊர். எனவேதான் அந்த ஊரை கைப்பற்றிக் கொள்றதுக்கு தேசிய மக்கள் சக்தி கடுமையாக உழைச்சு வருது. எனவே வல்வெட்டுத்துறையை மையப்படுத்தியும் பல்வேறு வாக்குறுதிகள் வழங்கப்பட்டு வருது. அண்மையில வல்வெட்டுத்துறை தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி அல்லது அவர்களுடைய ஆதரவாளர்கள் பரப்புரை பாடல் ஒன்றை வெளியிட்டிருக்கணும். சமூக வலைதளங்கள் அதை கேட்கக்கூடியதாக பார்க்கக்கூடியதாக இருக்கு. அதுல பல விஷயங்களை அதை தேசிய மக்கள் சக்தியுடைய வாக்குறுதியாக கொடுத்திருக்கணும். அந்த பாடல்ல சொல்லப்படுற மிக முக்கியமான ஒரு விஷயம், தேசிய தலைவருடைய கொள்கையும் தேசிய மக்கள் சக்தியினுடைய கொள்கையும் ஒன்றே என்று சொல்லிக்கிறோம். இந்த ரிதமா வர்றபடியா அப்படி போட்டிருக்கணுமோ தெரியல, கவிதை எதுக முனையோட சொல்லினமா. அடிப்படையில எங்களுக்கு தெரியும் தேசிய தலைவர் எங்க நிற்கிறார், தேசிய மக்கள் சக்தி எங்க நிற்குது. ஆனால் இவர்கள் வல்வெட்டித்துறை மக்களை ஏமாத்துறதுக்காக தேசிய தலைவர் வேணா பிரபாகரன் அவருடைய கொள்கையும் தேசிய மக்கள் சக்தியினுடைய கொள்கையும் ஒன்று என்று சொல்லி பாட்டு பாடியிருக்கிறார். அதே மாதிரி அந்த பாட்டுல இன்னொரு விஷயம் வருது. இதெல்லாம் சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை, ஆனா இந்த பாடல்ல அதை கேட்கும்போது சிரிப்பு வருது. உண்மையிலேயே உணர்வோடையும் எங்களுடைய வரலாற்று சந்ததி கடத்து முகமாகவும் சரியான தரப்பினரால இந்த தேர்தல் கால பரப்புரைக்காக பயன்படுத்தாமல் நியாயமான முறையில இந்த விஷயங்கள்லாம் செய்யப்பட வேணும். ஆனா இவங்கள் தேர்தல் பரப்புரைக்காக மிக மலினத்தனமாக இந்த விஷயங்களை பயன்படுத்தி வர்றாங்க. அடுத்து தேசிய மக்கள் சக்தி அல்லது அவர்களுடைய ஆதரவாளர்கள் இந்த பாடல்லையே வல்வெட்டித்துறை மக்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குறுதி என்னன்னு சொன்னால், வேலுப்பிள்ளை பார்வதி அம்மாள் அவர்கள் நினைவாக துறைமுகம் ஒன்று அமைக்கப்படுமா. வல்வெட்டித்துறை கடற்கரை கிராமம் தானே, எனவே அங்க என்ன செய்யலாம்னு பார்த்திருக்கிறோம். துறைமுகத்தை அமைக்கலாம். எனவே துறைமுகத்தை அமைக்கிறேன்டா அதுக்கு ஒரு பேர் வைக்கணும். மக்களோட உணர்வோட கலந்த தமிழ தேசிய தலைவர்களுடைய அம்மாவினுடைய பெயர்ல துறைமுகத்தை கட்டுவோம் என்று அடிச்சு விட்டிருக்கணும். அதுவும் அந்த பாடல்ல சொல்லப்படுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எதுவுமே சிரிப்புக்கிடமான விஷயம் இல்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தியினர் மக்களுடைய உணர்வோட கலந்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நகைப்புக்கிடமான விஷயமாக மாற்றியிருக்கு தங்களுடைய அற்ப தேர்தல் பரப்புரைகளுக்காக. இது எல்லாமே இதை செய்ய போயிடுமா, சும்மா அடிச்சு விட்டுருக்கணும். அடுத்து இந்த பாடல்ல தேசிய மக்கள் சக்தியினர் அல்லது அவர்களுடைய ஆதரவாளர்கள் சொல்லி இருக்கிற வாக்குறுதி என்னென்றால், தேசிய தலைவர் வேணா பிரபாகரன் அவர்களுடைய வெண்கல சிலை ஒன்று வல்வெட்டித்துறையில அவர் பிறந்த இடத்துல அமைக்கப்படுமா. இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாகின பிறகு கடந்த வருடம் நவம்பர் 26ஆம் தேதி இப்போது வல்வெட்டித்துறை நகரசபைக்காக போட்டியிடுகிற சிவாஜிலிங்கம் ஐயா தலைமையில சில இளைஞர்கள் தேசிய தலைவர் அவர்களுடைய வீட்டுக்கு முன்னால அவருடைய பிறந்த தினத்தன்று கேக் வெட்டினத்துக்காக போலீஸ் நிலையத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அதே போல சிவாஜிலிங்கம் ஐயா அவர்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். தலைவருடைய வீட்டு முன்றில் கேக் வெட்டின ஆட்களுக்கே விசாரிச்ச ஒரு அரசாங்கம் தலைவருடைய வீட்டு முற்றத்துல வெண்கல சிலை அமைக்க போறான். வேற எந்த சிலையும் இல்லையா, வெண்கல சிலை. இதுவும் பாடலுடைய கவிதை நேயத்துக்காகத்தான் போட்டிருக்கிறோம். அந்த இதுகமோனைக்காக வெண்கல சிலையா, வேற எந்த உலகத்திலையும் அமைக்க மாட்டோம். தலைவருக்கு வெண்கலத்துல சிலை அமைப்பினோம் தேசிய மக்கள் சக்தியினர். அடுத்து இந்த பாடல்ல தேசிய மக்கள் சக்தியினர் அல்லது அவர்களுடைய ஆதரவாளர்கள் கொடுத்திருக்கிற வாக்குறுதி, வல்வெட்டித்துறை நகர சபையில தாம் ஆட்சி அமைச்ச பிறகு நிறைவேற்ற முதலாவது தீர்மானம், அதாவது பிரேரணை, தேசிய தலைவர் அவர்களுக்கு வெண்கல சிலை அமைக்கிறது. மற்றது வரலாற்று மண்டபம் வல்வெட்டித்துறை நகர சபைக்குள்ள அமைக்கிறது. இந்த ரெண்டு விஷயங்களையும் உள்ளடக்கி முதலாவது பிரேரணையை அவை செய்வினமா. இதெல்லாம் வெளிப்படையாக பார்த்தாலே தெரியும் முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை என்று. தேசிய மக்கள் சக்தி ஆகிய JVP தமிழ விடுதலை புலிகளை பயங்கரவாதிகள் என்றும் அவர்கள் அழிச்சொழிக்க வேணும் என்றும் எவ்வளவு மோசமான பரப்புரைகளை 2009ஆம் ஆண்டு வரைக்கும் செய்தது. விடுதலை புலிகள் படையியல் ரீதியாக அழிக்கப்படுறதுக்கு முழு முதல் காரணமாக செயற்பட்டதே JVPயினர் ஆகிய இந்த தேசிய மக்கள் சக்தியினர் தான். இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறார்கள், ஜனாதிபதியாக இருக்கிறார்கள், எல்லாருமே அந்த போராட்டங்களில் கலந்து கொண்ட ஆட்கள் தான். படங்கள் இன்றைக்கும் இணையதளங்களிலேயே கிடக்கு. ஒரு அமைப்பை அழிக்கிறதுக்காக அயராது பாடுபட்ட தரப்பான இந்த JVPயினர் ஆட்சியை பிடிச்ச உடனே இன்றைக்கு வல்வெட்டித்துறை உங்களுக்கு தேவைப்படுது. தமிழர்களை வென்றுவிட்டோம் என்று மாறுதட்டி கொள்ள வேண்டிய தேவை தேசிய மக்கள் சக்தி ஆகிய JVPயினருக்கு இருக்கு. சர்வதேசத்துக்கு இந்த செய்தியை சொல்ல வேண்டியிருக்கு. எனவே வல்வெட்டித்துறையை கைப்பற்றிக் கொள்றதுக்காக என்ன வேணுமென்றாலும் அடிச்சு விடுவீங்களா? என்ன செய்ய, இதெல்லாம் விதிப்பயன். 2009க்கு முதல் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சாக்களுக்கு இதெல்லாம் சுத்த ஏமாற்று வேலை, வாக்குகளை பெறுகிறதுக்காக செய்கிற சுத்த காவாலித்தனமான வேலை என்பது தெரியும். ஏனென்றால் அவர்களுக்கு இந்த தேசிய மக்கள் சக்தி ஆகிய JVPயினுடைய உண்மை முகம் தெரியும், அவர்களை ஏமாற்ற முடியாது. 2000க்கு பிறகு பிறந்த ஆக்களை இலகுவாக ஏமாற்றலாம், அவர்களுக்கு வரலாறு தெரியாது, அவர்கள் இதை தலைமேல் தூக்கி கொண்டாடுவார்கள். எனவே அப்படி கொண்டாடப்பட இருக்கிற பாடலை நீங்களும் கேளுங்க.
வேலுப்பிள்ளை பார்வதி அம்மாள் பெயரில் புது துறைமுகம் அமையுமே. நூறாண்டு கடந்தும் அது வரலாறு பேசுமே. அது நூறாண்டு கடந்தும் வரலாறு பேசுமே.
அது தேசிய மக்கள் சக்தியும் தருமே. தேசிய மக்கள் சக்தியின் கொள்கையும் தலைவரின் கொள்கையும் ஒன்றே. தமிழ் தேசிய தலைவரின் வெண்கல சிலையும் பிறந்த இடத்திலே மேலளவே. வரலாற்று மண்டபமும் உருவ வெண்கல சிலையும் நகர சபையில் முதல் பிரேரணை இயற்றிடுவோமே.
எனவே வாக்காளர் பெருமக்களாகிய யாழ்ப்பாண மக்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்க வேணும். பொய்யான வாக்குறுதிகளை நம்பி ஏமாற்று பேர் வழிகளினுடைய வாய் வழி வாக்குமூலங்களை நம்பி ஏமாறுந்து விடாதீர்கள். இவை வாக்குறுதிகளை வழங்குற மாதிரி தான் அடுத்து வரப்போற 5 வருஷங்கள்லையும் செயற்படுவினம், அதாவது பொய்யர்களாக செயற்படுவினம். இந்த பொய்யர்களை நம்பி உங்களுடைய ஜனநாயக ரீதியான உண்மையான வாக்குகளை வழங்கத்தான் வேண்டுமா என்பது பற்றி கொஞ்சம் சிந்தியுங்கள்.